வணக்கம். இப்ப நம்ம ஒரு நீதிமன்ற அறைக்குள்ள போறோம்னு வைங்களேன். அங்க உண்மைய தேடுறாங்களா, இல்லனா யார் ஒரு நல்ல கதைய சொல்றாங்கன்னு பாக்குறாங்களா?
ஒரு நல்ல கேள்வி. சில நேரங்கள்ல ஒரு சாட்சியோட ஒரே ஒரு பொய்யை உடைக்கிறது மொத்த வழக்கின் போக்கையே மாத்திடும்.
ஆமா, அதான் இன்னைக்கு நம்மளோட விவாதமும் கூட. இந்த குறுக்கு விசாரணைங்கிற கலையில உளவியல ஒரு ஆயுதமா எப்படி பயன்படுத்துறது, புனையப்பட்ட கதைகளை எப்படி உடைக்கிறதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
பலரும் குறுக்கு விசாரணைய ஒரு போர்க்களம் மாதிரி பாக்குறாங்க.
ஆமா, சத்தமா பேசணும், ஆக்ரோஷமா கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறாங்க.
கரெக்ட். ஆனா உண்மை என்னன்னா, அது மனித மனசோட ஆழத்தை புரிஞ்சுக்கிற ஒரு நுட்பமான விளையாட்டு. இதுல வழக்கறிஞர்கள் செய்யற ஒரு பெரிய தப்பே அவங்க ரொம்ப அதிகமா பேசுறது தான்.
இது கேட்கவே கொஞ்சம் முரணா இருக்கே. கேள்வி கேட்கறது தானே ஒரு வழக்கறிஞரோட வேலை. அதிகமா பேசினா என்ன தப்பு?
நல்ல கேள்வி. நீங்க ஒரு சாட்சி கிட்ட ரொம்ப நீளமான கேள்விகளை கேட்கும்போதோ இல்ல பல கேள்விகளை கேட்கும்போதோ அவங்களுக்கு நீங்க ரெண்டு விஷயத்துக்கு டைம் கொடுக்கறீங்க.
ஓகே, என்னது அது?
ஒன்னு, நீங்க அடுத்து என்ன கேட்க போறீங்கன்னு அவங்க யூகிக்கிறதுக்கு. ரெண்டு, அவங்க சொன்ன பொய்யை இன்னும் கொஞ்சம் மெருகேத்தி ஒரு நம்புற மாதிரியான கதையை உருவாக்குறதுக்கு.
அப்போ சுருக்கமா சொன்னா நம்ம கேள்விகளே அவங்களுக்கு தப்பிக்க ஒரு வழியை காட்டுது, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. இதுக்கு தீர்வு குறைவா பேசுறது. அதுக்கு தான் அந்த 5 கேள்வி விதி அப்படிங்கிற ஒரு உத்தி பயன்படுது.
The 5 question rule. ஒரு குறிப்பிட்ட உண்மைய நிரூபிக்க 5 கேள்விதான் கேட்கணும், சரிதானே?
ஆமா. இதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் காரணம் காக்னிட்டிவ் லோடு, அதாவது அறிவாற்றல் சுமை. நம்ம மனித மூளையால ஒரு நேரத்துல ஒரு 3ல இருந்து 5 தகவல்களைத்தான் ஒரு கோர்வையா மனசுல வச்சுக்க முடியும்.
புரியுது. அப்போ நீங்க 5வது கேள்வி கேட்கும்போது முதல் 4 கேள்வியும் அதுக்கு அவர் சொன்ன பதிலும் சாட்சியோட மனசுல ஓடிட்டே இருக்கும்.
கரெக்ட். அதுக்கு மேல போனா சாட்சி மட்டும் இல்ல, வாதத்தை கேட்கிற நீதிபதியே குழம்பிடுவாரு. வாதத்தோட கூர்மையே போயிடும்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குன்னு நினைக்கிறேன். கேள்விகளோட எண்ணிக்கையை போலவே அதோட வகையும் முக்கியம்.
மிகச்சரி. குறுக்கு விசாரணையில நம்ம ஒருபோதும் பயன்படுத்தவே கூடாத ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் இருக்கு.
ஏன் மற்றும் எப்படி.
எக்ஸாக்ட்லி. நீங்க ஏன் அப்படி செஞ்சீங்க அப்படின்னு நீங்க கேட்டா அது அந்த சாட்சிக்கு ஒரு பெரிய மேடை அமைச்சு கொடுக்கிற மாதிரி.
ஆமா, அவங்க செயலை நியாயப்படுத்த ஒரு பெரிய கதையை சொல்ல ஆரம்பிச்சுடுவாங்க. இது அவங்களோட ஈகோவை பாதுகாக்கிற ஒரு இயல்பான விஷயம்.
ஆமா, ஈகோ டிஃபென்ஸ் மெக்கானிசம். அதனால சாட்சியை கதை சொல்லவே அனுமதிக்கப்படாது. உங்க கேள்விகள் கூர்மையான கத்தி மாதிரி இருக்கணும்.
அப்போ கேள்விகள் எப்படி இருக்கணும்? கேள்விகளாவே இருக்கக்கூடாதா?
இருக்கக்கூடாது. அவை ஆம் அல்லது இல்லைன்னு மட்டும் பதில் சொல்ற மாதிரி கூற்றுகளா, அதாவது ஸ்டேட்மெண்ட்ஸா இருக்கணும்.
ஒரு உதாரணத்தோட பார்த்தா உங்களுக்கு நல்லா புரியும்.
சொல்லுங்க.
ஒரு கார் விபத்து வழக்குன்னு வச்சுக்கலாம். எதிராளி ரொம்ப வேகமா வண்டியை ஓட்டிட்டு வந்தார்னு ஒரு சாட்சி பொய் சொல்றார்.
சரி.
இப்போ இங்க அந்த 5 கேள்வி விதியை எப்படி பயன்படுத்துறது? ஒரு திறமையான வழக்கறிஞர் இப்படிதான் ஆரம்பிப்பார். முதல் கூற்று, விபத்து நடந்தது இரவு 10 மணிக்கு, இல்லையா?
இது ஒரு பதியப்பட்ட உண்மை.
ஓகே, இதுக்கு சாட்சி ஆம்னு தான் சொல்ல முடியும்.
கரெக்ட்.
இப்போ ரெண்டாவது கூற்று, அந்த சாலையில தெருவிளக்குகள் எதுவும் இல்லை, சரிதானே? இதுவும் மறுக்க முடியாத உண்மை. மறுபடியும் பதில் ஆம்தான்.
சரி, ரெண்டு ஆம் வந்தாச்சு. மெதுவா வலைய விரிக்கிறோம்.
ஆமா. மூணாவது, நீங்க சம்பவ இடத்துல இருந்து சுமார் 100 அடி தூரத்துல நின்னுட்டு இருந்தீங்க. மறுபடியும் ஆம்.
புரியுது. ஒவ்வொரு ஆம் பதிலும் சாட்சிய நாமளே அறியாம ஒரு பொறிக்குள்ள தள்ளுது. நாலாவது என்ன?
நாலாவது கூற்று கொஞ்சம் தனிப்பட்டதா இருக்கும். உங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கண்புற அறுவை சிகிச்சை நடந்தது, அப்படித்தானே?
இது மருத்துவ ஆவணங்கள்ல இருக்கும். அப்போ இதுக்கும் பதில் ஆம் தான். இப்போ 4 ஆம் நம்ம கிட்ட இருக்கு. அந்த கடைசி தாக்குதல்.
ஆமா, அந்த இறுதி ஆணி. ஐந்தாவது கூற்று, அப்போ அந்த கும்மிருட்டுல 100 அடி தூரத்துல இருந்து பார்வையும் முழுமையா இல்லாத ஒரு நிலையில ஒரு கார் எவ்வளோ வேகமா போகுதுன்னு உங்களால நிச்சயமா சொல்லியிருக்க முடியாது, சரிதானே?
பிரமாதம். இப்போ சாட்சி மாட்டிக்கிட்டார். ஆம்னு சொன்னா அவர் முதல்ல சொன்ன பொய் உடைஞ்சிருச்சு.
இல்ல, என்னால பார்க்க முடிஞ்சதுன்னு சொன்னா இதுவரைக்கும் அவர் சொன்ன 4 ஆம் பதில்களுக்கும் அவரே முரண்படுறார்.
ஆமா, விளக்கங்களுக்கோ புது கதைகளுக்கோ இடமே இல்ல. அஞ்சே கூற்றுகள்ல போய் அம்பலமாயிடுச்சு.
அதனால தான் சொல்றேன், சட்டங்கிறது வெறும் விதிகளை படிக்கிறது மட்டும் இல்ல, அது மனித மனதை அதோட ஆழத்துல வாசிக்கிற ஒரு கலை. சிறந்த குறுக்கு விசாரணையாளர் சத்தம் போடுறதில்ல,
அமைதியா வார்த்தைகளை குறைச்சு உண்மைய அறுவடை செய்கிறார்.
கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி கிபி 42ல குவின்டிலியன் ஒரு ரோமானிய அறிஞர் ஒரு விஷயம் சொன்னார். ஒருத்தர் தம் மனசுக்கு விரோதமா உண்மையை சொல்ல மாட்டார், ஆனா அவங்க கிட்ட இருந்து அவங்க சொல்ல விரும்பாத விஷயத்தை வரவழைக்கிறது இருக்கே, அதுதான் ஒரு சிறந்த விசாரணையாளரோட பெரிய சந்தோஷம்னு. இதை எப்படி பண்றது? சம்பந்தமே இல்லாத மாதிரி கேள்விகளை கேட்டுதான்.
ஒரு அறுவை சிகிச்சை மாதிரி. உண்மைய ஒரு சுத்தியாலால உடைச்சு எடுக்காம ஒரு அறுவை சிகிச்சை நிபுணரோட கத்தி மாதிரி ரொம்ப கவனமா வெளிக்கொண்டு வர்றது.
சரி, அப்போ இந்த உயர் பதட்டமான சூழல்ல அந்த அறுவை சிகிச்சையை எப்படி சரியா செய்றாங்க? உண்மையை வெளிக்கொண்டுவதற்கும் நீதியை பாதுகாப்பதற்கும் என்னென்ன உத்திகள் பயன்படுது?
நாம இன்னைக்கு பாக்குற நவீன குற்றவியல் விசாரணைகள் குறிப்பா நியூ சவுத் வேல்ஸ் மாதிரியான இடங்கள்ல 1839ல 12 பேர் கொண்ட நடுவர் குழுவோட ஆரம்பிச்சது. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அன்னைக்கு இருந்த குறுக்கு விசாரணையோட அடிப்படை விதிகள் இன்னைக்கு வரைக்கும் பெருசா மாறவே இல்ல.
அப்படியா? கிட்டத்தட்ட 200 வருஷமா அதே அடிப்படை விதிகள்னா அது எவ்வளவு வலிமையா உருவாக்கப்பட்டிருக்கணும். அப்போ அதோட முக்கிய நோக்கங்கள் என்ன? எதுக்காக ஒரு சாட்சியை குறுக்கு விசாரணை செய்யணும்?
பொதுவா ரெண்டு முக்கிய நோக்கங்கள் இருக்கு. ஒன்னு ஒரு சாட்சி ஏற்கனவே சொன்ன சாட்சியத்தோட உண்மைத்தன்மை, அதோட துல்லியம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சோதிக்கிறது.
அவங்க கதையில ஓட்டைகள் இருக்கான்னு பாக்குறது.
கரெக்ட். ரெண்டாவது, அந்த சாட்சி கிட்ட இருந்தே நம்ம வழக்குக்கு சாதகமான சில உண்மைகளை வெளிக்கொண்டு வர்றது. அவங்க சொல்ல விரும்பாத ஆனா நமக்கு தேவையான தகவல்களை கறப்பது.
இந்த ரெண்டு நோக்கங்களும் சில நேரங்கள்ல ஒன்றுக்கொன்று முரண்படுமா? அதாவது நம்ம வழக்குக்கு சாதகமான ஒரு உண்மையை வரவழைக்கும் போது அந்த சாட்சியோட ஒட்டுமொத்த நம்பகத்தன்மையே நம்ம சேதப்படுத்த நேரலாம் இல்லையா?
மிக சரியான கேள்வி. அதுதான் இந்த வேலையில இருக்கிற பெரிய சவால். ஒரு மெல்லிய கயிறு மேல நடக்கிற மாதிரி. அதனாலதான் தயாரிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அனட்டோல் பிரான்ஸ் சொன்ன மாதிரி நிறைய தவறாக புரிஞ்சுக்கிறத விட கொஞ்சம் சரியா புரிஞ்சுக்கிறது மேல்.
தயாரிப்புன்னு சொன்னீங்க, அதுனா என்ன? சும்மா கேஸ் ஃபைல படிக்கிறதா?
அது மட்டும் இல்ல, தயாரிப்புங்கிறது ஒரு பெரிய கடல். சப்பீனாக்கள், அதாவது நீதிமன்ற அழைப்பாணைகள் அனுப்பி ஆவணங்களை வாங்குறது, எல்லா சாட்சிகிட்டையும் கலந்து பேசுறது, சிசிடிவி பதிவுகளை ஃப்ரேம் பை ஃப்ரேமா பாக்குறது, குற்றம் நடந்த இடத்துக்கே நேர்ல போய் பார்வையிடுறதுன்னு பல விஷயங்கள் இருக்கு.
ஓ,
அந்த முழு படமும் உங்க மனசுல ஓடினா மட்டும்தான் குறுக்கு விசாரணையில எந்த கேள்விய கேட்கணும், எதை கேட்க கூடாதுன்னு தெரியும்.
நீங்க தயாரிப்பு பத்தி சொன்னது சுவாரஸ்யமா இருக்கு. இவ்வளவு தகவல்களையும் திரட்டினதுக்கு அப்புறம் ஒரு வழக்கறிஞருக்கு ஒரு பெரிய ஆசை வருமே, இவ்வளவு தயாரிச்சிருக்கோம், நம்ம திறமைய காட்டணும்னு. ஆனா எல்லா நேரத்திலயும் குறுக்கு விசாரணை செய்யணுமா? இல்ல சில சமயம் அமைதியா இருக்கிறதா புத்திசாலித்தனமா?
இதுதான் ஒரு வழக்கறிஞரோட முதல் உத்தி சார்ந்த முடிவு. சில பேர் வெடி மருந்த கடைசி வரைக்கும் காயப்போடணும்னு நினைப்பாங்க. அதாவது முக்கிய விஷயங்களை இறுதிவாதத்துல சொல்லிக்கலாம்னு அமைதியா இருந்துடுவாங்க. ஆனா பல நேரங்கள்ல இது ஒரு முட்டாள்தனமான ஆபத்தான பழக்கம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா ஆரம்பகட்ட விசாரணைகள்லயே சரியான காரணங்களை முன்வச்சா குறுக்கு விசாரணைக்கு அனுமதி வாங்கி அப்பவே வழக்கின் போக்க நமக்கு சாதகமா திருப்ப முடியும். வாய்ப்பு கிடைக்கும் போது அதை சரியா பயன்படுத்திக்கணும்.
சரி, குறுக்கு விசாரணை செய்ய முடிவு பண்ணியாச்சு. அடுத்து அதோட பாணி. சினிமால பாக்குற மாதிரி எல்லாரும் ஆக்ரோஷமா டேபிள குத்தி பேச முடியாதே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்குமே.
நிச்சயமா. ஒவ்வொருத்தரோட குரல், உடல் மொழி, தோற்றம் எல்லாமே வேற வேற. அதனால அடுத்தவங்களோட ஸ்டைல அப்படியே காப்பி அடிக்க கூடாது.
அது செயற்கையா தெரியும்.
ஆமா, உங்க இயல்பான பாணியில உங்க சொந்த நுட்பங்களை உருவாக்கணும். ஆனா சில பொதுவான வழிகாட்டுதல்கள் இருக்கு. தெளிவா பேசுங்க, தலைய நிமிர்த்தி சாட்சிய பார்த்து பேசுங்க. நீதிமன்றத்துல மேடை, அதாவது லெக்டர்ன் இருந்தா அதை பயன்படுத்துங்க. அது உங்க தோரணைக்கு ஒரு அதிகாரத்தையும் கண்ணியத்தையும் கொடுக்கும்.
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வருது. சில சமயம் சட்ட மொழி ரொம்ப சிக்கலா சாதாரண மக்களுக்கு புரியாத மாதிரி இருக்கும். ஆனா எளிய வார்த்தைகள் எவ்வளவு சக்தி வாய்ந்ததுங்கிறதுக்கு ஏபி பேட்டர்சன் ஒருத்தரோட கவிதை ஒரு நல்ல உதாரணம். அதுல ஒரு விதவ பெண் தன்னோட நிலத்தை விற்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனா அதுக்கு அவங்களோட தூரத்துல இருக்கிற மகனோட சம்மதம் தேவைப்படும். வழக்கறிஞர்கிட்ட அவங்க தம் மகன் வெளியே இருக்கிறான்னு மட்டும் சொல்றாங்க.
ஆமா, அந்த உரையாடல் ஒரு புதிர் மாதிரி போயிட்டே இருக்கும். வழக்கறிஞருக்கு ஒண்ணுமே புரியாது. அப்போ அந்த பெண்ணோட சின்ன பையன் ஒரே வரியில அவன் 6 மாசமா ஜெயில்ல இருக்கான், இன்னும் 6 மாசம் இருக்குன்னு சொல்லி மொத்த புதிரையும் விடுவிச்சிடுவான்.
ஆமா.
சில நேரங்கள்ல இந்த மாதிரி நேரடியான எளிமையான பேச்சு தான் உண்மையை வெளிக்கொண்டு வரும். பல அடுக்குகள் கொண்ட சிக்கலான வார்த்தைகள் தேவையில்லை.
இது நிபுணர் சாட்சிகள் விஷயத்துல ரொம்ப பொருந்தும்னு நினைக்கிறேன். மருத்துவர்கள், தடயவியல் நிபுணர்கள் மாதிரி ஆட்களை குறுக்கு விசாரணை செய்யறது ரொம்ப கடினமாச்சே. அவங்க அவங்க துறை சம்பந்தப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி நம்மளையே குழப்பிடுவாங்களே.
அதுக்கும் தயாரிப்பு தான் அடிப்படை. ரத்தம், மது, போதைப்பொருள், துப்பாக்கிகள் மாதிரியான விஷயங்கள்ல நாமளும் அடிப்படை அறிவை பெற்றிருக்கணும். இங்க நம்ம நோக்கம் அவங்கள விட பெரிய நிபுணரா காட்டிக்கிறது இல்ல, அவங்களோட சிக்கலான மொழிய நடுவர் குழுக்கு புரியிற எளிய பேச்சா மாத்துறது தான்.
ஒரு மொழிபெயர்ப்பாளர் மாதிரி.
சரியா சொன்னீங்க. நீங்க அவங்க சொல்றத புரிஞ்சுகிட்டு அத மத்தவங்களுக்கு புரிய வைக்கிற ஒரு மொழிபெயர்ப்பாளர் மாதிரி செயல்படணும்.
அட, இது ஒரு சின்ன வார்த்தை விளையாட்டு மாதிரி தெரியுது. ஆனா நடுவர் மன்றத்துக்கு இது எவ்வளவு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். இதுக்கு ஒரு அருமையான நிஜ உதாரணம் இருக்கு. ஒரு தடயவியல் நோயியல் நிபுணர் கொலை வழக்குகள்ல இறந்து போனவங்களோட நிலையை விவரிக்கும் போது எப்போதுமே வாழ்க்கைக்கு பொருந்தாதது அப்படின்னு தான் சொல்வாராம்.
ஆமா, இன்கம்பேட்டிபிள் வித் லைஃப். அது ஒரு மருத்துவ மொழி. ஆனா அது நடுவர் குழுவுக்கு என்ன புரியும்?
அதான் ஒரு நாள் ஒரு வழக்கறிஞர் அவர்கிட்ட, டாக்டர், சுருக்கமா சொல்லணும்னா அவர் செத்துட்டாருன்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த நிபுணர் ஒரு நொடி யோசிச்சுட்டு, நீங்க அப்படி கேட்டா ஆம் என்று சொல்வேன்னு பதில் சொன்னார்.
பாத்தீங்களா, இதுதான் விஷயத்தை எளிமையாக்குறது. சிக்கலான உண்மைய சாதாரண மொழியில சொல்றதுதான் பாதி வெற்றி போல.
அப்போ குறுக்கு விசாரணைக்குன்னு சில பொன் விதிகள் இருக்குன்னு சொல்லலாம். இர்விங் கங்கோரோட 10 கட்டளைகள் ரொம்ப பிரபலம்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதுல சில முக்கியமான விதிகளை பத்தி பேசலாமா?
நிச்சயமா. அதுல முதல் சில விதிகள் ரொம்ப அடிப்படையானவை. ஒன்னு, சுருக்கமா இருங்க, தேவையில்லாம வழவழன்னு பேசாதீங்க.
சரி.
ரெண்டாவது, நாம ஏற்கனவே பார்த்த மாதிரி எளிய வார்த்தைகளை பயன்படுத்துங்க. மூணாவது, இது ரொம்ப முக்கியம், வழிகாட்டும் கேள்விகளை மட்டும் கேளுங்க.
வழிகாட்டும் கேள்விகள்னா?
அதாவது ஆம் அல்லது இல்லைன்னு பதில் சொல்ற மாதிரி கேள்விகளா இருக்கணும்.
ஓ, பதிலையும் நாமளே கேள்விக்குள்ள வைக்கிற மாதிரி தானே. நீங்க அன்னைக்கு ராத்திரி 10 மணிக்கு அந்த கடையில தானே இருந்தீங்க அப்படின்னு கேக்குறது, நீங்க எங்க இருந்தீங்கன்னு கேக்குறதுக்கு பதிலா.
கரெக்ட், அதுதான் நோக்கமே.
ஏன் இந்த விதி இவ்வளவு முக்கியம்?
ஏன்னா குறுக்கு விசாரணையில கட்டுப்பாடு உங்க கையில இருக்கணும், சாட்சி கையில இல்ல. நீங்க கதை சொல்றீங்க, சாட்சி ஆம் அல்லது இல்லைன்னு சொல்லி அதை உறுதிப்படுத்த மட்டும் செய்யணும். நீங்க அவங்களுக்கு கதை சொல்ல வாய்ப்பு கொடுத்தா அவங்க அவங்க சொந்த கதையை சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. அது உங்க வழக்குக்கு ஆபத்து.
புரியுது.
அதனாலதான் ஏன், எப்படி, விளக்கங்கள் மாதிரியான கேள்விகளை குறுக்கு விசாரணையில கேட்கவே கூடாது.
சரி, அடுத்த விதி.
கவனமாக கேளுங்கள். சில சமயம் நாம் அடுத்து என்ன கேள்வி கேட்கலான்னு யோசிச்சுட்டே சாட்சி சொல்ற பதில சரியா கவனிக்க மாட்டோம்.
ஆனா அவங்க சொல்ற ஒரு சின்ன வார்த்தையில உங்க வழக்குக்கு சாதகமான ஒரு பெரிய விஷயம் இருக்கலாம். அப்புறம் சாட்சி கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. அவங்கள மட்டும் தட்டுறது உங்க வேலை இல்ல. உங்க வாதத்தை நடுவர் குழுவுக்காக இறுதி உரையில வச்சுக்கோங்க.
இந்த விதிகளோட சட்ட நெறிமுறைகளும் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ஒரு எல்லையை தாண்டக்கூடாது இல்லையா?
மிக மிக முக்கியம். உதாரணமா, உங்க கட்சிக்காரர் சொல்லாத ஒரு விஷயத்த அவரோட அறிவுறுத்தல் இல்லாம நீங்களா ஒரு சாட்சி மேல சுமத்தக்கூடாது. ஒரு சாட்சிய பார்த்து நீங்க ஒரு பொய்யர்னு சொல்றதுக்கு முன்னாடி உங்க கட்சிக்காரர் உங்ககிட்ட ஆமா அவர் பொய் சொல்றார்னு தெளிவா சொல்லியிருக்கணும். இது தொழில்முறை நடத்தைக்கு ரொம்ப அவசியம்.
உங்க சொந்த யூகங்களை நீதிமன்றத்துல முன்வைக்கவே கூடாது.
கூடாது.
சரி, உங்க கட்சிக்காரர் ஒரு சாட்சி பொய் சொல்றாருன்னு உங்ககிட்ட சொல்லிட்டாரு. அதை நீதிமன்றத்துல எப்படி அணுகணும்? அதை சுற்றி வளைச்சு சொல்லணுமா இல்ல நேரடியா கேட்கணுமா?
அத நேரடியாவும் தெளிவாவும் அந்த சாட்சிக்கிட்டயே கேட்கணும். இது பிரவுன் we ton அப்படிங்கிற ஒரு பழைய ஆங்கில வழக்கின் அடிப்படையில வந்த விதி. ஒரு சாட்சிய பொய்யர்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அத அவங்க முகத்துக்கு நேரா சொல்லி பதில் சொல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.
ஓ.
அவங்க சாட்சி கூண்டுல இருந்து போனதுக்கு அப்புறம் முதுகுக்கு பின்னால இறுதிவாதத்துல அந்த சாட்சி ஒரு பொய்யர்னு சொல்றது நேர்மையற்றதுன்னு நீதிமன்றம் சொல்லுச்சு. இதுதான் நேர்மையான விளையாட்டு.
வியட்நாம் அமைதி பேச்சுவார்த்தையின் போது லே டக்தோ ஹென்றி கிசிங்கர் கிட்ட சொன்ன மாதிரி, நான் உங்களிடம் நேர்மையாக வெளிப்படையாக பேசுகிறேன், நீங்கள் ஒரு பொய்யருன்னு சில சமயம் நேரடியாக சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும்.
ஆமாம். இறுதியா எல்லா விதிகளையும் விட ஒரு முக்கியமான எச்சரிக்கை விதி இருக்கு. ஒருவேளை இதுதான் எல்லாத்துலயும் முக்கியமான விதியா இருக்கலாம்.
சொல்லுங்க.
உங்களுக்கு பதில் தெரியாத ஒரு கேள்விய ஒருபோதும் கேட்காதீர்கள்.
வாவ், இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா கேள்வி கேட்கறது தானே ஒரு வழக்கறிஞரோட வேலை. பதில் தெரியாத கேள்வியை கேட்காம எப்படி உண்மையை கண்டுபிடிக்க முடியும்?
ஏன்னா நீதிமன்ற அறை ஒரு ஆய்வகம் இல்ல, அது ஒரு நாடக மேடை. ஒவ்வொரு கேள்வியும் நீங்க சொல்ல வர்ற கதைக்கு வைக்கிற ஒரு செங்கல் மாதிரி. உங்களுக்கு தெரியாத ஒரு பதில நோக்கி நீங்க ஒரு கேள்வியை கேட்கும்போது வர்ற பதில் அந்த செங்கலா இல்லாம ஒரு வெடிகுண்டா இருக்கலாம்.
அது நீங்க கஷ்டப்பட்டு கட்டின கதையை மொத்தமா இடிச்சு தள்ளிடலாம்.
விதிவிலக்குகள் இருக்கலாம். சில சமயம் அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டியிருக்கும். ஆனா பொதுவா இது ரொம்ப ஆபத்தானது.
இது வாழ்க்கைக்குமே பொருந்தும் போல.
நிச்சயமா. இதோட சேர்ந்த இன்னொரு துணை விதி, உங்களுக்கு சாதகமான ஒரு பதில் கிடைச்சிட்டா அங்கேயே நிறுத்திடுங்க. அதை இன்னும் மெருகேற்ற முயற்சிக்காதீங்க.
உதாரணமா?
நீங்க கத்திய எடுத்தீங்க இல்லையான்னு கேட்டு சாட்சி ஆம்னு சொல்லிட்டா அடுத்த கேள்விக்கு போங்க. ஏன் கத்திய எடுத்தீங்கன்னு கேட்காதீங்க. ஏன்னா அவர் தற்காப்புக்காக எடுத்தேன்னு சொல்லிடலாம்.
பேராசை பெரும் நஷ்டத்துல கொண்டு போய் விட்டுடும்.
கரெக்ட்.
அப்போ மொத்தத்துல பார்த்தா இந்த குறுக்கு விசாரணைங்கிறது வெறும் கேள்விகள் கேட்கிற டெக்னிக் மட்டும் இல்ல, இது ஒரு பழங்கால கலை.
இதோட வெற்றி ஆழமான தயாரிப்பு, உங்களுக்கே உரிய தனிப்பட்ட பாணி, தெளிவான எளிமையான பேச்சு, அப்புறம் நேர்மையான விதிகளை பின்பற்றுறதுல அடங்கியிருக்கு.
ஆமா.
இது வெறும் உண்மைகளை கண்டுபிடிக்கிற விஷயம் மட்டும் இல்ல, நீதியோட செயல்பாட்டுல நியாயத்தையும் சமநிலையும் உறுதி செய்யற ஒரு முக்கியமான கருவி.
ஆமா, இன்னைக்கு நாம பேசின ஒரு விதிய பத்தி நீங்க ஆழமா சிந்திக்கணும்னு நாங்க விரும்புறோம். பதில் தெரியாத கேள்வியே கேட்காத. ஒரு வழக்கறிஞருக்கு இது ஒரு பொன் விதி. ஆனா நம்ம வாழ்க்கையில ஒரு கேள்விக்கான பதில் தெரியாம அதை கேட்கறது எப்போ புத்திசாலித்தனம்? ஒரு புதிய உறவுல, ஒரு தொழில் வாய்ப்புல, அல்லது உங்களையே நீங்க புரிஞ்சிக்க முயற்சிக்கும் போது தெரியாத பதில்களை நோக்கிய கேள்விகளை கேட்பது எப்போ ஒரு தேவையான ரிஸ்க், எப்போ அது தேவையற்ற ஆபத்து? இத பற்றி சிந்திச்சு பாருங்க.
விதிகள் அறிவோம், விவேகத்துடன் செயல்படுவோம். இது உங்கள் சட்டவியல். இது குறித்த உங்கள் அனுபவங்கள் மற்றும் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். பயனுள்ள சட்ட தகவல்களை தொடர்ந்து பெற மறக்காம நம்ம Jurisprudence Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வேறெந்த சட்டப்பிரிவுகளை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்? கமெண்டில் பதிவிடுங்கள்.